திருவாரூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் 1,29,480 வாக்காளர் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. திருவாரூர் மாவட்டத்தில் ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் என 9,46,097 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான மோகனச்சந்திரன் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டு பெற்றுக் கொண்டனர். சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் 1,29,480 வாக்காளர் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி திருவாரூர் மாவட்டம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் 27/10/2025 படி திருவாரூர் மாவட்டத்தில் 5,22,982 ஆண் வாக்காளர்களும், 5,52,526 பெண் வாக்காளர்களும், 69 மூன்றாம் பாலின வாக்காளர்கள் ஆக மொத்தம் 10,75,577 வாக்காளர்கள் இருந்தனர். தற்போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 வரைவு வாக்காளர் பட்டியலில் திருவாரூர் மாவட்டத்தில் 4,65,933 ஆண்களும், 4,80,111 பெண்களும், 53 மூன்றாம் பாலின வாக்காளர்களும் மொத்தம் 9,46,097 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். 46,942 இறந்தவர்கள், 24,845 கண்டறிய இயலாத முகவரியில் இல்லாத வாக்காளர்கள், 51,935 இடம்பெயர்ந்தவர்கள், 5,350 இரட்டை பதிவு செய்த வாக்காளர்கள் மற்றும் 408 இதர இனங்கள் ஆக கூடுதல் 1,29,480 வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. மேற்படி வரைவு வாக்காளர் பட்டியல் அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர் அலுவலகங்கள், வட்டாட்சியர் அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்கள் மற்றும் வாக்குச்சாவடி மையங்களில் 19/12/2025 முதல் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும். வாக்காளர் https://election.tn.gov.in என்ற வலைத்தளத்திலும் காணலாம். பொதுமக்கள் பட்டியல்களை தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதா என்பதை மேற்படி தெரிந்து கொள்ளலாம். அமைவிடங்களில் இவ்வினத்தில் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்த்தல், நீக்கல் மற்றும் திருத்தம் தொடர்பான கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகளை 19/12/2025 முதல் 18/1/2026 வரை தொடர்புடைய வாக்காளர் பதிவு அலுவலரிடம் தாக்கல் செய்யலாம். பின்னர் 17/2/2026 அன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் பாருங்க. ஏ வர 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 வர. ஏய் இருப்பா. ம், அவ்வளோதான் சார்.
Okay sir.
மொத்தம் ஏற்கனவே வந்து நம்மள்ட்ட 10,75,577 வாக்காளர்கள் இருந்தனர். தற்பொழுது வந்து நம்ம கணக்கீட்டு படிவங்களை வந்து கொடுத்து மீள பெறப்பட்டது வந்து 9,46,097. இதில் வந்து பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டவர்கள் வந்து 1,29,480.